இன்னைக்கு நம்ம பார்க்க போற கணக்கு, Kumar என்பவர் ஒரு குறிப்பிட்ட தனிவட்டி வீதத்தில் ரூபாய் 52,000 கடனாக பெற்றார். 4 ஆண்டுகளுக்கு பிறகு தனது கடனுக்காக ரூபாய் 79,040 திரும்பச் செலுத்தினார் எனில் என்ன வட்டி வீதத்தில் அவர் கடன் பெற்றுள்ளார்? இந்த கேள்வியில தெளிவாவே சொல்லிட்டாங்க, இது ஒரு தனிவட்டி கணக்கு அப்படின்னு. தனிவட்டி கணக்குல வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கான formula PNR by 100 equal to I. இதுல நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இந்த R மட்டும்தான். ஸோ ஆருக்கான ஃபார்முலா வேணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய PN by 100 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் எடுத்துட்டு போகணும். ஸோ அது 100 I by PN மாறிடும். இப்போ இங்க 100 அப்படியே இருக்கட்டும். ஐ அப்படிங்கிறது வட்டி விகிதத்தை குறிக்குது. இங்க 79,040 அவர் திருப்பி செலுத்திய தொகை. அதிலிருந்து வாங்கிய தொகையான 52,000 கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வட்டி கிடைச்சிடும். ஸோ இது ரெண்டுத்தையும் கழித்தா நமக்கு கிடைக்கக்கூடிய தொகை 27,040 ரூபாய். பை பி அப்படிங்கிறது அசல் தொகை 52,000, என் அப்படிங்கிறது ஆண்டுகள் 4 ஆண்டுகள். இப்போ இதில் உள்ள ஒரு ஜீரோவுக்கு இந்த ஜீரோவை அடிச்சிடுறேன். இங்கே உள்ள 2 ஜீரோவுக்கு இங்கே உள்ள 2 ஜீரோவை அடிச்சிடுறேன். இப்போ நாலாம் வாய்ப்பாட்டில் நான் இதை அடிக்க போகிறேன். 6 4 24, 7 4 28, திரும்ப 6 4 24. இப்போ ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிக்கிறேன். 52 ரெண்டாம் வாய்ப்பாடில் அடித்தா 26 கிடைக்கும். இங்கே 3 2 6, 3 2 6, 8 2 16. திரும்ப ரெண்டாம் வாய்ப்பால் அடிக்கிறேன். இங்கே 13. இதை ரெண்டாம் வாய்ப்பாலில் அடிக்கிறேன். ஓர் 2 2, 6 2 12, 9 2 18. இப்போ 13ஆம் வாய்ப்பாட்டில் நான் இதை அடிக்கிறேன். 13 13 169. ஸோ இப்போ ஆறினுடைய மதிப்பாக எனக்கு கிடைச்சிருக்கிறது 13. ஸோ 13% வட்டியில் அவர் கடன் பெற்றுள்ளார் அப்படிங்கிறது தான் இந்த கணக்கினுடைய ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.